வணக்கம் அன்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியே வா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். சனி பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம் வருது. ஏன் அப்படின்னா, ஒரு பாவகத்தில் அதிக காலங்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு பாவகத்தில், ஒரு ராசி கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தக்காரகன் அப்படின்னு பேர். மிக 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 பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து நீதிமான், நேர்மையானவன் அப்படின்ற ஒரு பேரை எடுத்து வச்சிருக்கார். எப்படிப்பட்ட நபரையும், எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் பன்னெண்டு ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். நேர்மைக்கும் நியாதிக்கும் நேர்மையே வித்தான துலாம் ராசி அன்பர்களே, சுகாதிபதி பஞ்சமாதிபதி உங்களுடைய சனி பகவான் சஷ்டாதிபதியாக மாறுகிறார். சஷ்டகஸ்தானம் ஆறாம் பாவகத்துக்கு போறார். ருணம் ரோகம் சத்ரு பாவகத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறது சாதகமான நிலையா? எப்படி எடுத்துக்கிறது இதை? உங்க சுகாதிபதி சனி பகவான், உங்க நாளுக்குரியவன் சனி பகவான் தானே. பஞ்சமாதிபதி திரிகோண ஸ்தான அதிபதியே சனி பகவான் தானே. அப்போ ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் தானே அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா சித்தர்கள் எல்லாமே ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இதெல்லாமே மறைபொருள் அப்படின்னு சொன்னான். மறைபொருள் அப்படின்னாலே இதெல்லாம் ரகசியம் அப்படின்னு சொன்னான். பொருள் பாவகம் அப்படின்னு பேரு. பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இதெல்லாம் உயிர் பாவகம் இல்லை. அப்ப சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறது இந்த துலாம் ராசிக்கு யோகமா அவயோகமா அப்படின்ற ஒரு கேள்விகள் வரும்போது யோகம் அப்படின்ற ஒரு டிக் மார்க்கை போடலாம், கண்டிப்பாக போடலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த யோகத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அவர் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்களா இல்லை வீணாக்க போறீங்களா? ரெண்டு கேள்விக்கு பதில் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றதான் உண்மை. அதுவும் உண்மைதான். ஏன்னா ஒரு அசுப கிரகம் அப்படின்னு பேர். சனி சுபத்துவ கிரகம்லாம் கிடையாது, அசுப கிரகம், பூரண அசுபர் அப்படின்னு பேர் அவருக்கு. கொடுங்கோலன் அப்படின்னு பேர்.
இன்னைக்கும் ஹிட்லரை நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஒரு மிசா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அவங்க நடத்தின இந்த சர்வாதிகார ஆட்சி தான் நம்ம மனசுல வரும். அந்த சர்வாதிகாரத்தை தாண்டி அவங்க கிட்ட தர்ம குணங்கள் இருந்திருக்கும். ஆனால் நாம் அதை மிகைப்படுத்துவதில்லை. ஏன்னா நாம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் துஷ்பிரயோகத்துமே சொல்லி வளர்க்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆமாம், அப்படிப்பட்ட ஹிட்லர் கிட்ட ஹிட்லர் கிட்ட ஒரு நல்ல குணம் குணமா இருந்திருக்காது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட அதிகாரம், சர்வாதிகாரம் உள்ள ஹிட்லரால் தான் இன்றளவும் பேசப்படுகிறான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் சாதனை புரிந்திருக்கிறான் அப்படின்னு பாரு. அது அசுபத்தன்மையா புரிஞ்சானா தர்மத்தன்மையா புரிஞ்சானான்றது ரெண்டாவது பார்ட். வரலாறுகளில் இடம் பிடித்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. அது உண்மைதானே, அதுல மாற்று கருத்து கிடையாது. ரைட். இப்ப இந்த துலாம் ராசி வரலாறுகளில் இடம் பிடிக்கும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை உயரப்போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நல்லபடியான அது வரலாறா, தீயபடியான வரலாறா, இதை நீங்க தான் முடிவெடுத்துக்கணும். ஒரு உலக சாதனை செய்து கின்னஸ் புத்தகத்துல வந்தா அது நல்ல வரலாறு. ஏதோ ஒரு இடத்துல திருட்டுத்தனம் பண்ணிட்டு கொள்ளை அடிச்சிட்டு பிறருடைய பணத்தை நீங்க அலிகேஷன் பண்ணிட்டு பிறருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு பேப்பர்ல பேர் வந்தா அதுவும் வரலாறு தான். இந்த ரெண்டு விதமான வரலாறுல நீங்க எந்த வரலாறுல இப்ப இடம் பிடிக்க போறீங்கன்றது நீங்க நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொன்னான். ஆமா, கெட்டு போனவன் கெட்ட இடத்துல போனாலே நம்மளுக்கு ராஜயோகமா. அப்ப இந்த சனி ஆறாம் இடத்துக்கு போகும்போது ருணம் ரோகம் சத்ரு பாவகம் தானே. அப்போ ஆறாம் இடத்துல கெட்டவன் தானே போறான், அப்போ நம்மளுக்கு ராஜயோகம் கிடைக்கும் தானே, கண்டிப்பா கிடைக்கும் தானே, அதுல மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விதியை ஒரு விதி வெல்லும் என்பது ஜோதிடத்தில் சாஸ்திரத்துல இருக்குது. ஆமா, இதற்கு மாறான விதிகள் ஆயிரத்தெட்டு இருக்குது. நமக்கு எது சரியா இருக்குதோ நம்ம அந்த விதியை மட்டும்தான் பிடிச்சின்னு போயிடும். ஏன்னா நம்மளுக்கு பாசிட்டிவான விதி தான் தேவை. நம்மளுக்கு சாதகமா யார் பேசுறானோ அவன் தான் நம்ம கூட்டாளி. ஆமா, ஒரு கிரேக்க பழமொழி ஒன்று இருக்குது, உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. ஆமா, உன் நண்பனை பற்றி நடவடிக்கை சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தேவைகள் தான் இப்போ உங்களுக்கு தேவை. உங்க கூட்டாளி யாரை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அவர்கள் எந்த தத்துவத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்வாதாரமே இப்போ அமையப்போகிறது அப்படின்னு பேர். நீங்கள் சேரக்கூடிய இடம் சரியான இடமா தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் உங்ககிட்டே விட்டுறோம், அவ்வளோதான். நல்லதை தேர்ந்தெடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும்தான் நாம் சொல்ல போகிறோம். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு சாதகமான காலம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல காலம்தான். அப்போ துலாம் ராசிக்கு நல்ல காலம்தான். அப்போ நாலாம் அதிபதி மறையறானே, பஞ்சமாதிபதி மறையறானேன்றதெல்லாம் கிடையாது.
ஒரு வீடு ஏற்கனவே இருந்திருந்தா இன்னொரு வீடு இப்போ அமையும். ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இன்னொரு குழந்தைக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதற்குண்டான காலங்கள்லாம் இப்போ உங்களுக்கு வரும். குடும்பத்தில் இன்னொரு புத்திரன் வருவான். இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. சனியினுடைய பார்வை ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதுவும் மூணாம் பார்வை விஷப்பார்வை அப்படின்னு பேர். அந்த மூணாம் பார்வை உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறாரு அப்படின்னு பேர். எட்டாம் இடம் தான் ரகசியம். ஆறு எட்டு பன்னெண்டுலாம் ரகசியம் சொல்றான், மறைபொருள் உணரக்கூடிய விஷயம். இதெல்லாம் ஓப்பனா இருக்கக்கூடாது. ஆமா, என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குது, ஒரு கோடி ரூபாய் இருக்குதுன்னா எல்லாருக்கும் திறந்தா காட்டின்னு இருப்பீங்க, பொட்டிய லாக்கர்ல தானே வச்சிருப்பீங்க. அந்த இடம்தான் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். ஆமா, இதெல்லாம் மறைச்சி வையே அப்படின்னு சொன்னான். அப்ப ஆறாம் இடத்தில் கூடிய அமரக்கூடிய சனியினுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு வருகிறது. காலபுருஷ தத்துவப்படியே இந்த அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஏதோ ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வரப்போகிறது, அதுவும் மருத்துவத்துறையில அப்படின்னு பேர். புதிய நோய்க்கு ஏதாவது ஒண்ணு தீர்க்கக்கூடாத ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும். இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா இது வரைக்கும் அந்த நோய்க்கு மருந்தே கிடைக்கல, இப்போ அந்த நோய்க்கு மருந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இந்த ரெண்டரை வருஷத்துல நமக்கு வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது காலபுருஷ தத்துவப்படி சொல்லக்கூடிய விஷயம். யாருமே இயற்றப்படாத சட்டத்தை இப்போது இயற்றுவார்கள். அந்த சட்டம் பெரிய அளவுல புரட்சி பண்ணும் இந்தியாவில். ஆமா, போராட்டங்கள் வெடிக்கும். இந்த சட்ட மாற்றத்தினால மிகப்பெரிய ஒரு போராட்டமே வெடிக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா அந்த சட்டத்தை அவ்வளவு ஆதிக்கம் கொண்டு நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஆமா, பல உயிர்கள் கூட போகும் அந்த சட்டத்தால. இந்த மாதிரி ஒரு பெரிய புரட்சியே நடக்கும். அந்த சட்டத்தினால் தான் அடுத்த கட்ட ஆட்சி மாற்றம் வரப்போகிறது அப்படின்ற விஷயத்தையும் இன்னைக்கே உங்களுக்கு நான் சொல்றேன். இது வந்து காலபுருஷ தத்துவப்படி சின்ன சீக்வன்ஸ் தான். அப்ப துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. தொலைதூர பயணங்கள் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. டே நைட்லாம் வேலை செய்யற மாதிரி வரும், அதீத ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி வரும். இரண்டு மூன்று மடங்கு உத்தியோகத்தை நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா நிறைய எஃபெக்ட் போடணும், உழைப்புகளை போடணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மீடியா துறை, கலை, கட்டுடை, இந்த கலை சார்ந்த துறை, நடிகர் துறைகள், இவங்களுக்கெல்லாம் பெரிய பேர் கிடைக்கும் சார். ஆமாம், பெரிய புகழ், வானளாவிய புகழ் கிடைக்கும், நல்ல வருமானம் வரும். ஆமாம், அதீத பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அவங்களுக்கு. ஆமாம், மேக்சிமம் இந்த ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கூடிய அந்த செய்திகள், தேர்ந்தெடுக்கக்கூடிய செய்திகளால் மிகப்பெரிய ஒரு புகழ் அடைவார்கள் அப்படின்னு பேர். ஆமாம், கீழே இருக்கிறவங்க மேலே வருவான், திடீர்னு பிரபலம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்க, துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடம், எட்டாம் இடம், இதெல்லாம் மறைபொருள் இடம் அப்படின்னு பேர். இருக்கக்கூடிய பாவகமே ஆறு. அளவு கடந்த பணம் உங்களிடம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். பிறருடைய பணம் உங்களோடு வந்தும், கள்ளப்பணம் உள்ள வரும் சார், அவ்வளோதான். நேரடியாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். பிறருடைய சொத்துக்கள் உங்கள் பேரில் எழுதப்படும். ஆமாம், யாராவது ஒரு சொத்துக்கு நீங்கள் ஜமீன்தார் ஆவீங்க. இந்த மாதிரிலாம் விஷயம் நடக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் இந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடியவர்கள், ஆமாம், முதியோர் இல்லம் நடத்துவாங்க, இந்த உதவி செய்யும் மையம் நடத்துவாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது வந்து வெளிநாட்டு பணத்தை எதிர்பார்த்தோ இல்லை பிறருடைய பணத்தை எதிர்பார்த்தோ இப்படியெல்லாம் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, உண்மையாக ஆரம்பிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேறொரு கோணத்துக்காக ஆரம்பித்தவங்க எல்லாம் இந்த துலாம் ராசியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சட்ட சிக்கல்களில் மாட்டிக்குவீங்க, சிறை கைதியாக போக நேரிடும். நிறைய கேஸ் உள்ள வரும் உங்களுக்கு, உங்கள் பேரில் நிறைய அலிகேஷன் வரும். இந்த காலகட்டத்தில் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பணம் வரும், பிறருடைய பணம் வரும். ஆமாம், பத்து கோடி உள்ளே வரும், இருபது கோடி உள்ளே வரும், மில்லியன் டாலர் உள்ளே வரும், வெளிநாட்டு பணம் எல்லாம் வரும். இதை சரியான நோக்கத்தில் நீங்கள் பயன்படுத்தணும். இதெல்லாம் நடக்கும்ன்றதை முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். துலாம் ராசிக்கு ஃபேவரட் பண்ணக்கூடிய பகவான் தான் சனி பகவான் இந்த காலகட்டத்தில். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஃபேவரட்டை நீங்கள் அன்ஃபேவரட்டாக ஆக்காத வரைக்கும் உங்களுக்கு அது நல்லது தான். நிறைய வேலைகளை கொடுப்பாங்க, ஏறுமுகம்தான் இனி உங்களுக்கு. ஆமாம், கண்டிப்பாக வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா துலாம் ராசிக்கு இருக்கு இந்த சனி பெயர்ச்சி. இது அன்பு சார்ந்த விஷயத்துல உள்ள வருமா அப்படின்னா கருணையை எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு பேர். இது இப்ப குடும்பம் பண்றதுக்கு உண்டான தகுதியை கொடுக்குமா அப்படின்னா மனைவி பேர்ல பாசம் வராது, பிள்ளைங்க பேர்ல பாசம் வராது, வீடு மனை பேர்ல பாசம் வராது. எனி டைம் மணி மைண்ட் அப்படின்னு பேர். இந்த பொருளாதார நோக்கத்தோடையே இந்த துலாம் ராசி இந்த ரெண்டரை வருஷத்துல சம்பாதிக்கும். ஆமா, எதற்கெடுத்தாலும் பணம், பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைலாம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும். ஏங்க எங்கெங்கேயோ ஓடி போயின்னு இருக்கீங்களே, கொஞ்சம் வாங்க, ஏதாவது ஒரு சினிமாவுக்கு போவோம். வீட்டில் கேட்டால் அதற்கெல்லாம் வேலையே கிடையாது, சான்ஸே கிடையாது. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சொத்து, சுகம், பணம், இந்த முதலீடு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்ம எப்படி பெரிய நிறுவனத்தை உருவாக்கலாம், எப்படி ஒரு பெயர் புகழ் வரலாம், கௌரவம் எப்படி வரும், நாம் எப்படி உயர்ந்த இடத்துக்கு போகிறது, இந்த சிந்தனைகளை தவிர வேறு சிந்தனைகள் துலாம் ராசிக்கு வராது.
அன்புக்கு இங்கே இடம் கிடையாத சூழ்நிலை உருவாகும். ஆமாம், எதை பார்த்தாலும் பண நோக்கத்தோடு பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பேரு. இந்த இடத்துல ஒரு பெரிய தடுமாற்றம் வரும் சார். ஆமாம், துலாம் ராசி நேயர் வந்து ஒரு ஆண் ஆணாக இருக்கிறார் ஒரு குடும்பத்தில் அப்படின்னா, அந்த பெண் வந்து வீட்டில் வந்து வீட்டு தலைவியாக இருக்கிறா, குடும்பத்தை நிர்வகிக்கிறா, குழந்தைகளை பாதுகாப்பு பண்ணுறா அப்படின்ற அது பெரிய பணி. சில பேர் கேட்க போகிற போதே சொல்லுவாங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மாதம் மாதம் போய் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறத விட ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பாருங்க, அதனுடைய மகத்துவமே வேற. ஏன்னா இருக்கிற பணிகளிலே அதீத அக்கறை உள்ள பணி ஹவுஸ் ஒய்ஃப் தான். கடினமான பணி. வேலைக்கு போய் வருவீங்க, பேக்கை தூக்கி போடுவீங்க, பெட்டில் பத்துங்க, வேலைக்காரம்மா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருப்பா. நீங்கள் ஒரு அதிகார தோரணையில் வருவீங்க, அது வேறு விதமான பாணி. இங்கே கணவன் வந்த உடனே டீ போட்டு கொடுக்கணும், பிள்ளைங்க வந்த உடனே ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்ல ட்ரெஸ்ஸிங் வாஷ் பண்ணணும், துணி துவைக்கணும், அயன் பண்ணணும். இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை இருக்கக்கூடியவா என்ன வேலை அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்போ இந்த கணவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்ன துலாம் ராசியில் பொருளாதாரத்தை தேடும், பொருளாதாரத்தை தேடும் போது நீ என்ன பண்ணுற, வீட்டிலே தானே இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு அலிகேஷன் கொடுத்து அந்த இடத்துல வந்து ஒரு மன முறிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படின்ற பாயிண்ட்டை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன மைனஸ்ன்றதை சொல்கிறேன், எப்படி நடந்துக்கணுன்றதை நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. ஆமாம், விட்டு கொடுக்கணும், கொஞ்சமாவது மனசில் ஈரம் இருக்கணும், இலகிய மனம் உள்ள வரணும் அப்படின்றதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இந்த காலகட்டத்தில் ஆனால் வர்றது கொஞ்சம் சிரமம்தான். அதை ஏற்படுத்திக்க வேண்டிய அதுக்குண்டான சூழலை அமைத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய விஷயம் அப்படின்னு பேர். சரிங்களா? இந்த துலாம் ராசிக்கு இந்த சனி பகவான் என்பது பொருளாதார நிகழ்வுகளை நிகழ்த்தப் போகிறார். மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக உங்களை மாற்றப் போகிறார். எவ்வளவு தடைகள் கொடுத்தாலும், வம்பு வழக்கு வந்தாலும், கடன்கள் இருந்தாலும் அதெல்லாம் தும்சம் பண்ணிட்டு மேலே ஏறக்கூடிய ஒரு பக்குவத்தையும் மேலே ஏறக்கூடிய ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அன்பு, பண்பு, பாசம் என்ற விதிகளில் இருந்து அறவே நீங்கள் மாறுவீர்கள். ஆனால் அதுவும் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய வற்புறுத்தல் அப்படின்ற ஒரு விஷயமாக தான் இந்த துலாம் ராசியினுடைய சனி பெயர்ச்சி அமைகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.